ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த நாள் போட்ட வீடியோவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு நான் வயிறு வலின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்திருப்பேன். எல்லாருமே டிப்ஸு சொல்லியிருந்தீங்க. என்னை ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிஜமாலுமே இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம மேலேயும் ஒரு அக்கறையாக இருந்து நம்ம ஹெல்த்தை பற்றி கேட்குறாங்களே, இவ்வளோ டிப்ஸ் சொல்கிறாங்களேங்கிறது உண்மையில் நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கிறேன். இந்த யூடியூப் மூலமாக தான் எனக்கு நிறைய உறவு கிடச்சிருக்குது. உண்மையில் நான் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையில் சந்தோஷமாக இருக்குது எனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு. சரி ஓகே, எனக்கு அந்த வயிறு வலி இருக்குது, ஆனால் எனக்கு சரியாகலை. இன்றைக்கி கூட நான் ஸ்கேன் பண்ண போகலான்ட்டு இருந்தேன். ஆனால் தோனி வந்துட்டு காலேஜ் போகணுன்னு சொல்லிட்டு காலேஜ் போயிட்டு அதெல்லாம் நான் போக முடியலை. ஏன் நான் ஸ்கேன் பண்ண போகணும்? இங்கே பாருங்க, பூவா ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க, நான் அப்புறம் பேசுகிறேன். பூவா எப்போ பார்த்தாலும் பேட்டு பால். இவர் தான் ட்ரைனிங் கொடுக்குறது. அங்கே மண் இருக்குங்க, அந்த கலா மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலவை போடுவாங்கள்ல, அந்த மண். அதில் விளாடுவான். தலையெல்லாம் மண்ணாக இருக்கும், மேலெல்லாம் மண்ணாக இருக்கும். போ கூப்பிட்டேன், நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், அதுக்காக கூப்பிட்டான். நானுமே ஸ்கேன் பண்ண போகலான்ட்டு இருந்தேன் இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி போக முடியல. தோனி காலேஜ் போகிறதுனால நான் அழைச்சிட்டு போக ஆள் இல்லை. சரி ஈவினிங் போகலான்னு பார்த்தா ஈவினிங் நான் போகல. ஏன்னா வந்துட்டு அது எங்கே போச்சுன்னு தெரியலை. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு போகிறது என்னன்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து வயிறு வலி வந்து எப்போ இருக்குதுன்னா இப்போ காலை டைமில் இருக்க மாட்டேங்குது. மதியம் சாப்பிட்றேன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மையாக வயிறு வலி. நேற்று ஃபுல்லாகவே படுத்தே தான் இருந்தேன். நேற்று ஃபுல்லாக படுத்து மூஞ்செல்லாம் வீங்கிருச்சு. சரி ஓகே, இந்த டாப்பிக்கை விட்டுருவோம். இதோட நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு dayvlog பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, இன்றைக்கி திங்கட்கிழமை. இன்றைக்கி வந்துட்டு நான் சொல்லியிருப்பேன், கார்த்திகை மாதம்னா இங்கே வந்துட்டு நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. இங்கே வந்து கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே விரதம் இருப்பாங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை விரதம் இருப்பாங்க. அது பௌர்ணமி, இந்த பௌர்ணமிலேருந்து வர்ற பௌர்ணமி வரலையும் கார்த்திகை மாதம். இந்த பௌர்ணமியிலேருந்து அவங்க ஒடியாவில் கேலண்டரு சாரி ஒடியா இந்த தமிழ் மாதம்னு சொல்லுவோம்ல, அதுமாரி ஒடியா மாதம்னு ஒன்று இருக்குது. அது பௌர்ணமியிலேருந்து தான் மாறும். இந்த பௌர்ணமிலேருந்து வர்ற பௌர்ணமி வரையிலும் விரதம் இருப்பாங்க. அதேமாரி திங்கட்கிழமை அம்மா அண்ணியெல்லாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க.
அது வந்து கோயிலுக்கு போயிட்டு விடியற்காலைல எழுந்திரிச்சி கோயிலுக்கு போயிட்டு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. ஒரு வேளை சாப்பிடுவாங்க, பச்சரிசி சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது வந்து சூரியன் மறையிறதுக்குள்ளே சாப்பிட்றணும். நைட்டு சாப்பிடக்கூடாது, அடுத்து மறுநாள் காலையில் தான் சாப்பிடணும். நம்ம அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், என்ன பண்ணுறாங்கன்ட்டு. நான் கேட்டேன், சுயன்கிட்ட கேட்டேன், ஏன்டா என்னை லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டேங்கிறீங்களே, இந்த மாதிரி விரதம் இருக்கிறது பூஜை பண்ணுறதுலாம் என் லிஸ்ட்லேயே என்னை சேர்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன். சுயன் சொன்னால், நீ வந்துட்டு சிக்கன் சாப்பிட்ற, முட்டை சாப்பிட்ற, அதனால் உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னுட்டான். சரி ஓகே, இதனால எனக்கு ஒன்றும் இல்லை. நான் அப்பயுமே முட்டை சிக்கன் எல்லாமே எப்பயாவது ஒரு டைம் தான், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மரியா சிஸ்டர் வந்தப்போ சாப்பிட்டதான், அது அவங்க வந்ததுனால சமைச்சதுனால நான் சாப்பிட்டேன். இல்லைன்னா அதுவுமே நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன். அது இருந்தாலுமே நம்ம தொடக்கூட கூடாதான். இந்த கையில் ஒன்று ஒரு கயிறு மாதிரி கட்டுவாங்கல்ல, அதையே ஒரு பூஜை பண்ணி அதையும் அதை கயிறு கட்டுறதா இருந்தாலும் சாப்பிடக்கூடாதான். முட்டை சிக்கன் எதுவும் சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்டுட்டேன்னா அதனால் என்னை வந்துட்டு பூஜை பண்ணக்கூடாது, விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நான் என்ன பண்ணட்டும், நான் வந்துட்டு பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இருக்குது, மனசு சுத்தமாக இருந்தால் போதும். நான் கடவுளை நான் மனசார நம்புகிறேன், மனசார கடவுளை நான் மனசார நினைக்கிறேன், எனக்கு அது போதும். இப்படியெல்லாம் விரதம் இருந்து தான் நம்ம வந்துட்டு நிரூபிக்கணும்னு இல்லை. அவங்க இருக்கிறாங்க, எல்லாருமே இருப்பாங்க. இங்கே எல்லாம் கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே இருப்பாங்க. பார்க்கலாம் இந்த வீடியோ இன்றைக்கி பார்க்கலாம் எப்படின்ட்டு. வாங்க இன்றைக்கி வந்து எப்படி நமக்கு பொழுது போகுதுங்கிறது நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். விளையாண்டுட்டு வருது பாருங்க. ம் ஹாய். ஆ ம் வருவியா? எப்போ வருவ? பாருங்க, வீட்டிலேயே இருக்க மாட்டேங்கிறான். அடுத்த வீட்டுக்கு போயிட்டு, அடுத்த வீடுனா அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம வீடு பிடிக்க மாட்டேங்குது. இதை பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்கள், நான் ஒரு 4 மணி இல்லை, ஒரு 3:50 மணிக்கு எந்திரிச்சு வந்தேன். இந்த சைடு இந்த துளசி செடிக்கிட்ட பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி இருந்துச்சு. பயந்துட்டேன், தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படியே சடனாக பார்த்தோன்னே பயந்துட்டேன். ஏன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அண்ணா வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுறாங்க, அவங்க நைட்டு வந்திருப்பாங்க போல். வண்டி இங்கே கொண்டு வந்து போட்டாங்களா, ரொம்ப பயந்துட்டேன். திரும்ப வந்து பார்த்தேன், இப்போ கரெக்டாக மணி 5 மணி. ஆனால் வண்டி இல்லை, போயிட்டாங்க போல். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பனி பெய்யுதுன்னு. அதுக்காக தான் நான் வந்தேன். சட்ட சட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சுங்க. அந்த சீட்டு இருக்குல்ல, சீட்டு கிடையாது, இந்த தார்பாயில் ஊற்றும்ல பனி, மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. சரி மழை தான் பெய்யுதான்ட்டு நான் வந்துட்டு ஒரு 4 மணி போல் வந்து பார்த்தேன். ஆனால் அது வந்து நல்லா பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ அந்தளவுக்கு வந்து இருட்டாக இருந்துச்சு. இப்போ மணி 5 மணி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி பனி பெய்யுதுன்னுட்டு.
பனிக்காலம் ஆரம்பித்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க. ஏன்னா பனிக்காலத்தில் இங்கே இருக்க முடியாதுங்க. எனக்கெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப குளிர் அடிக்குது இங்கே. அண்ணி வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. 4:30 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குதுல்ல, நான் கூட பூவாவோட பிறந்த நாளுக்கு போன கோயில் அந்த இடத்துக்கு தான் போனோம்ல, அந்த கோயிலுக்கு தான் போயிருக்காங்க. நடந்தே தான் போயிருக்கிறாங்க. இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு அப்புறம் வந்துட்டு சாம்பார் தான் வைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி விரதம் இருக்கிறதுனால அண்ணி அம்மாவும் இதுதான் சாப்பிடணும். இங்கே பாருங்கள், அம்மா இவ்வளவோ அரைக்கிறாங்க பாருங்கள் பச்சை பயிறு. எதுக்கு இவ்வளவுன்னு தெரியல, ரொம்ப நேரமாக அரைச்சிட்டு இருந்தாங்க. அம்மா கொடுங்கம்மா நான் அரைக்கிறேன்னா வேண்டான்ட்டாங்க. சரி இதை நான் புடைப்பேன், ஆனால் நான் புடச்சி தருவேன்னுட்டேன். சரி புடச்சிக்கலான்ட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு அந்தளவுக்கு இது முறம் பிடிச்சி புடைக்க தெரிய மாட்டேங்குது. அம்மா தான் புடைப்பாங்க அரிசி எதுவாக இருந்தாலும். ஆனால் நான் நல்லா புடைப்பேன், எனக்கு நல்லா புடைக்க வரும். அதனால தான் நான் இதை நான் தான் புடைக்கிறேம்மான்னேன். சரின்னு இருக்கிறாங்க. ஏன்னா அம்மாவும் உட்காந்துக்கிட்டே ரொம்ப நேரமாக அரைக்கிறாங்க. இந்த சேரீயை பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்த சாரி வந்துட்டு அண்ணியோடது. அண்ணி இதை கட்டிட்டு தான் இன்றைக்கி ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் கழட்டி இப்போ சமைக்கணுங்கிறதுக்காக இதை கழட்டிட்டாங்க. இது வந்து பூஜை பண்ணுறதுக்கு மட்டும், விரதம் இருக்கிறதுக்கு மட்டும் இந்த சாரி கட்டுவாங்க. இதே கலரு, இதே white colour with red colour போட்டது. இது எல்லாருமே இங்கே உள்ள கல்யாணம் ஆனவங்க கட்டிட்டு பூஜை பண்ணுறது, மகாலட்சுமி பூஜை பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த சாரி தான் கட்டுவாங்க. அதை கழட்டிட்டாங்க அண்ணி. அதனால் இந்த சாரியை பற்றி சொல்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். மேக்ஸிமம் ஒடிசாவோட எல்லாருமே அந்த சாரி கட்டியிருப்பாங்க. அண்ணி சமைக்கிறாங்க. இன்றைக்கி சாம்பார் தான். நான் சமைச்சு முடித்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன், நான் எடுக்கலை. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு எல்லா காயுமே போட்டு எப்போவுமே செய்வாங்களா சாம்பார், அதுதான் இது. அது வந்துட்டு ஏதாவது பூஜை விரதம் இந்த மாதிரி நான் மட்டும்தான் இந்த மாதிரி சாம்பார், மற்ற டைம்லலாம் செய்ய மாட்டாங்க. இது வந்துட்டு மிளகா வத்தல் இதில் போட்டு நல்லா தாளிச்சுக்குவாங்க. இதோட வந்துட்டு பிரியாணி இலையெல்லாம் போட்டுக்கிடுவாங்க. இங்கே தாளிப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. அடுத்து வரமிளகாய் போட்டு ஜீரகம் போட்டுக்கிட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சமாக குழம்பு எடுத்துக்கிறாங்க. அந்த குண்டானில் இருந்துச்சுல குழம்பு, அது தனியாக கொஞ்சமாக எடுத்துட்டு அதை வந்துட்டு இதை வந்துட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மூடி உடனே மூடிடுறாங்க. ஊற்றிட்டு அதை உடனே மூடுறாங்க. அது ஏன் மூடுனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் எடுக்கிறாங்க. இதுதான் தாளிப்பு. எப்பயுமே இப்படி தான் பண்ணுறாங்க, சடனாக மூடுறாங்க. அது ஓப்பனில் வைக்காமல் அதுக்கப்புறம் தான் ஊற்றுறாங்க பாருங்கள். அப்போ தான் தாளிப்பு நல்லாயிருக்கும் போல். இது விரதம் இருக்கிறவங்களுக்கு தான் இதில் இலையில தான் சாப்பிடணும். அதுக்காக அந்த இலையை வெட்டி வச்சுருக்காங்க. பச்சரிசி சாதம் செஞ்சு அங்கே சாமிக்கிட்ட வச்சுட்டாங்க. இது புழுங்கரிசி சாதம். இது எனக்கு, பூவாவுக்கு, அப்புறம் அப்பா. ஏன்னா விரதம் இருக்கிறவங்க தான் அந்த சாதம் சாப்பிடணும். இது வந்து வெள்ளரிக்காய் வந்துட்டு நம்ம செடியில் காய்ச்சது தான் அந்த வெள்ளரிக்காய். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு. ஆனால் நம்ம ஊர் வெள்ளரிக்காய் மாதிரி இருக்காது, ரொம்ப கசப்பாக இருக்கும். எதனால் கசக்குதுன்னு தெரியலை. இங்கே உள்ள வெள்ளரிக்காய் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு தெரியலை.
இது வந்துட்டு இது என்ன மசாலா ரெடி பண்ணுறாங்கன்னா ஊறுகாய் செய்ய போகிறாங்க. வரமிளகாய் பாருங்கள் எவ்வளோ. இதை வந்துட்டு சில்லி பவுட்ரு போட மாட்டாங்க. இந்த மாதிரி வரமிளகாய் ஜீரகம் எல்லாம் போட்டு வறுத்து அதை வந்துட்டு அரைச்சி வச்சுக்கிறாங்க. அது வந்துட்டு இந்த மாதிரி ஊறுகாய்க்கெல்லாம் ரெடி பண்ணி போட்டுக்கிறாங்க. அம்மா அரைச்சிட்டாங்க. நான் இப்போ புடைக்க போகிறேன். இவ்வளவும் இருக்குது. இதில் வந்துட்டு புடைச்சி கொஞ்சமாக தான் வரும். பாக்கியெல்லாம் அந்த அதோட உமி இருக்குல்ல, அதோட உமி தான் அதிகமாக இருக்கும். பருப்பு கம்மியாக தான் இருக்கும். சாப்பாடு செஞ்சு சாமிக்கிட்ட வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. ஆனால் இது என்ன சாமின்னு எனக்கு லாஸ்ட் வரையிலுமே தெரியலை, சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. இது சாப்பாடு குழம்பு வச்சுருக்காங்க. இன்னும் பச்சை பயிறு குழம்பு வைக்கணும், பொரியல் வைக்கணும். அடுத்து கீரை பொரியல் வைப்பாங்க, அது வைக்கணும். அடுத்து அண்ணி வந்து கீரை பொரியல் தான் வைக்கிறாங்க பாருங்கள். கீரை பொரியலோட எப்போயுமே இந்த உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. உருளைக்கிழங்கு கீரை பொரியலுக்குன்னு இல்லை, எல்லா பொரியலுக்குமே உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துட்றாங்க. ஆனால் நல்லா தான் இருக்குது. இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் மிளகாய் எல்லாம் போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும், கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் கீரையெல்லாம் ஆவிலே வெந்து போயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்காங்க. கீரையுமே வேக போட்டுட்டாங்க. அடுத்து அண்ணி என்ன செய்ய போகிறாங்கன்னா ஊறுகாய் தான் செய்ய போகிறாங்க. இது ஒரு காய் தான். இது என்ன காய்னு ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த காய் ரொம்ப புளிப்பாக இருக்கும். இங்கே ஊறுகாய் செய்வாங்க. இதில் இது வந்து அப்படியே போட மாட்டாங்க, கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இந்த ஊறுகாய் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இஞ்சி பூண்டுகள் இருக்குல்ல, அதில் வந்துட்டு அப்படியே நசுக்கி நசுக்கி அதை அந்த கொஞ்சம் லூஸாக ஆகிற மாதிரியே அந்த காயை வச்சுக்கிறாங்க. அந்த பாத்திரத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள், அது மாதிரி வச்சுக்கிறாங்க. இதில் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கிடுறாங்க. சர்க்கரை அப்புறம் மிளகாய் நம்ம ரெடி பண்ணாங்களா மசாலா, அது ரெடி பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் போட்டு ஊறுகாயாக ரெடி பண்ணிடுவாங்க. இது சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு விரதம் இருக்கிறவங்க வந்துட்டு இதையும் சேர்த்து தான் இதையும் செஞ்சு தான் சாப்பிடுவாங்க. ஊறுகாய் பாருங்கள் ரெடி ஆகிட்டு. இப்படி தான் ஊறுகாய் செய்வாங்க. ஆனால் நான் தான் சாப்பிடலை எதுவுமே, எனக்கு வயிற்றுல புண்ணு இருக்கிறதுனால சாப்பிட முடியாது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து வந்து ஒரு சாறுன்னு ஒரு கிழங்குன்னு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? அந்த சாறு கிழங்கு இஞ்சி மாதிரி இருக்கும்ல, அந்த கிழங்கு தான். அந்த கிழங்கும் உருளைக்கிழங்கும் வேக போட்டுருக்குறாங்க. இதையுமே வந்துட்டு ஒரு கூட்டு மாதிரி தான் பண்ண போகிறாங்க, வேக வச்சு. அதனால தான் இது நல்லா வெந்துட்டுருக்குது. இது ஒரு பையன் நிற்கிறானே, இவன் வந்துட்டு உப்பு வாங்க தான் வந்திருக்கிறான். நிற்கிறான் பாருங்க. ஸ்கூல் போகவே இல்லை. ஏன்டா ஸ்கூல் போகலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை போகலை அப்படின்னா. இந்த கிழங்கு பாருங்கள் வேக வச்சு எடுத்துட்டாங்க.
இதை வந்துட்டு நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு பிசைஞ்சு நல்லா கூட்டு மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து நம்ம ஊரில் வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கொல கொலன்னு இருக்கும். ஆனால் குழம்புலலாம் போட்டால். இங்கே பாருங்கள், நான் அன்னைக்கு காலை காமிக்க சொன்னேன். ஏன்னா இது வந்து இன்றைக்கி போட்டுக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க வந்துட்டு விரதம் இருக்கிறாங்க, பூஜை பண்ணணும்ல, அதனால தான் போட்டிருக்காங்க. இது வந்து போடணும், எல்லாருமே போட்டிருப்பாங்க. ஆனால் நானுமே வந்துட்டு நானும் விரதம் இருந்ததில்லை இங்கே. நானுமே விரதம் இருந்தாலும் இப்படி தான் நானும் போட்டுக்கணும் காலில். இது நான் ராஜா பண்டிகைக்கு தான் நான் போட்டிருந்தேன். சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. எங்கள் அம்மா சாமி கும்பிட போகிறாங்க. 6 மணி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கும்பிட்டதுக்கு அப்புறம் நான் கும்பிடணும்.